வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. ஜூலை மாதம் 26ஆம் தேதி. தலைப்பு தாய் சேய் நலம். தாய் சேய் நலம் என்று சொல்கிறபோது அது பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ மாத்திரமல்ல, மனித குலத்திற்கே ஒரு பொதுவான மதிப்புடைய விஞ்ஞானம் அது. மனிதகுல மேன்மைக்காகவே தாய் சேய் நலம் என்ற ஒரு பிரிவை எல்லோரும் மதித்து அதற்கு ஒவ்வொருவராலும் ஆக வேண்டிய செயலை செய்ய வேண்டியது அவசியம். தாய்க்கும் சேய்க்கும் நோய் வராமல் தடுக்க வேண்டுமானால் கருவுற்ற நாள் முதற்கொண்டு பிரசவம் ஆகிற வரையிலே அதை கவனிக்க வேண்டியது பெண்களுடைய கடமை. ஆனால் பெண்கள் மாத்திரம் அதை கவனித்து கொள்ள முடியாது. குடும்பத்திலே முக்கியமாக உள்ள கணவன், இன்னும் பெரியவர்கள் எல்லோருடைய கடமையும் உள்ளது. அதற்கேற்ற அறிவு அனைவருக்கும் அவசியம். கருவுற்ற காலத்தில் ஒரு பெண்ணினுடைய மனம் சோர்வு அடையுமேயானால், பிணக்கு அடையுமேயானால், வருத்தமடைய செய்வோமேயானால் ஒவ்வொரு வருத்தமும் அவர்களின் குழந்தைகளை மனதாலே பாதிக்கும். மனம் என்பது கருமையம், ஜீவகாந்த ஆற்றல், இருப்பு நிலையான அறிவு, இயக்க நிலையான மனம் என்ற அனைத்தும் இயக்கம் பெற்ற ஒரு இயற்கை நிதி. இதை தெரிந்து கொள்ள வேண்டும். கருவுற்ற காலத்திலே எந்த விதத்திலே ஒரு பெண் ஒரு குடும்பத்திலே இருக்க பார்த்து கொள்ள வேண்டும், கணவன் எவ்வாறு கருவுற்ற பெண்ணோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொண்டார்களா என்றால் தெரிந்து கொள்ளவே இல்லை. அந்த காலத்திலே ஏற்படக்கூடிய மனநிலை குழந்தைகளை எப்படி பாதிக்கும் என்பதை தெரிந்து கொள்ளாதவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே விளைவறிந்து செயல் புரிந்து நலம் காண்போம். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.